வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆன்லைனில் பணத்தை இழந்ததால் கடன் தொல்லை தாங்க முடியாமல் கை குழந்தையுடன் தம்பதி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை அறிமுகப்படுத்திய முதல்வர் ரங்கசாமி அவர்கள் குற்றங்களுக்கு விரைவான தண்டனை கிடைக்க வேண்டும் என்றும் தண்டனைகள் நீர்த்து போய்விடக்கூடாது என்றும் தெரிவித்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற திருமலை திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண உற்சவ விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியை சார்ந்த பெண்ணிடம் குறைந்த விலைக்கு பொருட்களை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் முப்பது புள்ளி தொன்னூற்றி ஏழு லட்சத்தை மோசடி செய்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். puducherry மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் செலவின கணக்குகளை தேர்தல் அதிகாரி மற்றும் மேலிட பார்வையாளர்கள் முன்னிலையில் சமர்ப்பித்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
ஆன்லைனில் பணத்தை இழந்ததால் கடன் தொல்லை தாங்க முடியாமல் கை குழந்தையுடன் தம்பதி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள தமிழக பகுதியான பள்ளித்தென்னல் பகுதியை சார்ந்தவர் விஜயகாந்த். இவருக்கு வாணி என்ற மனைவியும் ஒரு வயதில் ஆண் குழந்தையும் உள்ளனர். சென்னையில் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்து வந்த இவர் தற்போது வேலையில்லாமல் வீட்டில் இருந்து வருகிறார். இந்நிலையில் இவர் ஆன்லைனில் பணத்தை இழந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடன் அதிகரித்து மன உளைச்சல் அடைந்த அவர் உசுடு படகு குழாமிற்கு குடும்பத்துடன் வந்துள்ளார். பிறகு கணவன் மனைவி இருவரும் தற்கொலை செய்ய முடிவெடுத்து எலி மருந்து சாப்பிட்டுவிட்டு குழந்தைக்கும் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து பைக்கை எடுத்துக்கொண்டு மேட்டுப்பாளையம் பூங்கா அருகே வந்தபோது மயக்கம் வந்ததால் பைக்கை போட்டுவிட்டு கீழே விழுந்துள்ளனர். அப்போது அக்கம் பக்கத்தினர் பார்த்துவிட்டு அவர்களை மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை அறிமுகப்படுத்திய முதல்வர் ரங்கசாமி அவர்கள் குற்றங்களுக்கு விரைவான தண்டனை கிடைக்க வேண்டும் என்றும் தண்டனைகள் நீர்த்து போய்விடக்கூடாது என்றும் தெரிவித்தார். நாடு முழுவதும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் சட்டங்கள் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளன. புதுச்சேரியில் இந்த சட்டங்களை செயல்படுத்துவது குறித்து அறிமுக நிகழ்ச்சி கதிர்காமம் அரசு மருத்துவமனை அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குற்றவியல் சட்டங்கள் குறித்து கையேட்டினை வெளியிட்டு பேசிய முதல்வர் ரங்கசாமி அவர்கள், பாலியல் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் புரிந்தவர்களுக்கு காலக்கெடுவிற்குள் தண்டனை கிடைப்பது உறுதி செய்யும் வகையில் இந்த மூன்று சட்டங்கள் அமலுக்கு வந்துள்ளது என்றும், குற்றங்களுக்கு விரைவான தண்டனை கிடைக்க வேண்டும் என்றும், தண்டனைகள் நீர்த்து போய் விடக்கூடாது என்றார். காவல்துறையினரும் நீதிமன்றங்களும் இணைந்து செயல்பட்டால் நீதி விரைந்து கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், டிஜிபி ஸ்ரீனிவாஸ் மற்றும் அதிகாரிகள், காவலர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நடைபெற்ற திருமலை திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண உற்சவ விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருமலை திருப்பதி தேவஸ்தான கல்யாண உற்சவ அமைப்பும் puducherry ஸ்ரீவாரி திருக்கல்யாண சேவை தொண்டு அமைப்பும் இணைந்து ஆறாவது முறையாக புதுச்சேரியில் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண உற்சவத்தை நடத்தின. இதற்காக திருமலையிலிருந்து உற்சவ மூர்த்திகளான ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி, பூமாதேவி சமேதராக கொண்டு வரப்பட்டனர். puducherry எல்லையான மொரட்டாண்டி கோவில் அருகே திருக்கல்யாண சேவை அமைப்பினர் மங்கள இசை முழங்க உற்சவரை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து லாஸ்பேட்டை ஹெலிகாப்டர் மைதானத்தில் அமைக்கப்பட்ட திருக்கல்யாண மண்டபத்தில் ஸ்ரீதேவி பூமாதேவியுடன் ஸ்ரீனிவாச பெருமாள் மாலை எழுந்தருளினார். தொடர்ந்து பூஜைகள் தொடங்கி சுவாமி தாயார்களுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக ஆன்மீக சொற்பொழிவுகளும் நடைபெற்றன. பக்தர்களுக்கு பிரசாதமாக திருப்பதி லட்டுகளும் வழங்கப்பட்டன. புதுச்சேரியை சார்ந்த பெண்ணிடம் குறைந்த விலைக்கு பொருட்களை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் முப்பது புள்ளி தொன்னூற்றி ஏழு லட்சத்தை மோசடி செய்த மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். puducherry ரெட்டியார்பாளையத்தை சார்ந்தவர் ஷவானி, தொழிலதிபர். இவரிடம் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்திலிருந்து தொடர்பு கொள்வதாக கூறி பேசிய மர்ம நபர் குறைந்த விலையில் பொருட்களை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இதனை நம்பிய ஷவானி பல தவணைகளில் ரூபாய் முப்பது புள்ளி தொன்னூற்றி ஏழு லட்சத்தை மர்ம நபர் கூறிய வங்கிக் கணக்கில் செலுத்தி ஏமாந்துள்ளார். அதேபோல puducherry சண்முகாபுரத்தை சார்ந்தவர் வடிவேல். இவரை கைபேசியில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வங்கிக் கணக்கை புதுப்பிக்க வேண்டும் என்று கூறி ஆவண எண்களையும் ஓடிபி எண்ணையும் பெற்றாராம். இதனையடுத்து சிறிது நேரத்தில் அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் அறுபத்தோராயிரம் திருடப்பட்டது தெரிய வந்தது. இதுகுறித்து இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அரியாங்குப்பம் கணேசன் என்பவரிடம் கார் மறுவிற்பனை என்று கூறி ரூபாய் ஐந்து புள்ளி இருபது லட்சத்தை மர்ம நபர் நூதனமான முறையில் மோசடி செய்தார். இதுகுறித்தும் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் செலவின கணக்குகளை தேர்தல் அதிகாரி மற்றும் மேலிட பார்வையாளர்கள் முன்னிலையில் சமர்ப்பித்தனர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ், பாஜக வேட்பாளர்கள் உள்ளிட்ட இருபத்து ஆறு பேர் போட்டியிட்டனர். தேர்தலில் அவர்கள் செலவிடும் தொகையை அவ்வப்போது சமர்ப்பிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. அதன்படி இரு தேர்தல் மேலிட பார்வையாளர்களும் நியமிக்கப்பட்டனர். வேட்பாளர்களின் செலவினங்கள் குறித்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரான ஆட்சியர் குலோத்துங்கனும் குறித்து அவ்வப்போது ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையில் குறிப்பிட்ட காலத்திற்குள் வேட்பாளர்கள் அனைவரும் தேர்தல் செலவினத்தை மொத்தமாக சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி தேர்தல் மேலிட பார்வையாளர்களான முகமது மன்சூருல் ஹாசன், லட்சுமிகாந்தன் ஆகியோர் புதுச்சேரிக்கு வருகை புரிந்தனர். அவர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்பாளர்கள் தேர்தல் செலவின ஆவணங்கள் தேர்தல் நடத்தும் அலுவலரான குலோத்துங்கனால் பெற்றனர். மேலும் புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட இருபத்து ஆறு வேட்பாளர்களும் செலவு கணக்கு சம்பந்தமான ஆவணங்களை அளித்ததாக கூறப்படுகிறது. அதன்படி அந்த ஆவணங்கள் மத்திய தேர்தல் ஆணைய இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளி சார்பில் நடைபெற்ற மருத்துவர் தின விழாவில் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் கலந்து கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை முறை பற்றி மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். வில்லியனூர் பத்து கண்ணுக்கு அருகே தொண்டமானத்தம் பகுதியில் சிறந்த பள்ளியாக அமைந்துள்ள கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் இன்று மருத்துவர்கள் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியின் அவசர மருத்துவ பிரிவின் உதவி பேராசிரியர் டாக்டர் சுரேந்தர், விபத்து மருத்துவ அதிகாரி டாக்டர் வினோத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு உடல் ஆரோக்கியம் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை பற்றிய விழிப்புணர்வை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் டாக்டர் சாம்பால், இயக்குனர் குமரவேல், முதல்வர் உமா மகேஸ்வரி ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உட்பட திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் மகளிர் காவல் நிலையத்தில் காவல்துறை ஆய்வாளர் ஜானகி புதிய மூன்று சட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட சட்டங்களான இந்திய தண்டனை சட்டம், அதாவது ஐபிசி குற்றவியல் நடைமுறை சட்டம், சிஆர்பிசி இந்திய சாட்சிகள் சட்டம், ஐஇசி ஆகிய சட்டங்களுக்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா பிஎன்எஸ், அதாவது Bharatiya Nagarik Suraksha Sanhita B N S S S Bharatiya Sakshya Adhiniyam ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன.
கடந்த ஆண்டு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் போது எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் இந்த புதிய சட்டங்களுக்கான மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் இந்த சட்டங்களுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்த பிறகு அரசிதழில் கடந்த டிசம்பரில் வெளியானது. இந்நிலையில் மூன்று குற்றவியல் சட்டங்களும் இன்று முதல் அமலுக்கு வந்தன. இதனையொட்டி புதிய சட்டங்கள் குறித்து நாடு முழுவதும் சுமார் ஐந்து புள்ளி அறுபத்து ஐந்து லட்சம் போலீசார், சிறை தடயவியல் நீதித்துறை அதிகாரிகள் மற்றும் சுமார் நாற்பது லட்சம் தன்னார்வலர்களுக்கு பயிற்சிகள் அளித்து தயார்படுத்தும் நடவடிக்கையில் மத்திய அரசு மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக இன்று வில்லியனூர் மகளிர் காவல் நிலையத்தில் புதிய சட்டங்களுக்கான அறிமுக விழா மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ஜானகி தலைமையில் நடைபெற்றது. இதில் உதவி ஆய்வாளர் நளினி மற்றும் துணை உதவி ஆய்வாளர்கள் உள்ளிட்ட காவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர் பாபுஜி, கண்ணகி அரசு பள்ளி, ஜிஎம்எம் அரசு பள்ளி மாணவிகள், சகோதரி இல்லம், குடிபோதை மறுவாழ்வு இல்லம், சமூக சேவகி மீனா, உதயா உட்பட ஆசிரியர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். இதில் காவல் நிலைய ஆய்வாளர் ஜானகி பேசுகையில், பாலியல் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் புரிந்தவருக்கு ஒரு காலக்கெடுவிற்குள் தண்டனை கிடைப்பது உறுதி செய்யும் வகையில் இந்த மூன்று சட்டங்கள் அமைந்துள்ளது. சட்டங்களால் மக்கள் பாதுகாப்பாக அச்சம் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பெரிய குற்றங்களை ஒரு காலக்கெடுவிற்குள் முடிக்க புதிய சட்டம் கொண்டு வந்துள்ளது என்றும் பேசினார். புதிய மூன்று சட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் மத்தியில் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் இச்சட்டங்கள் குறித்து துண்டு பிரசுரங்களும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. வானூர் அருகே முறைகேடாக நிலம் விற்பனை என்று கூறிய வானூர் சட்டமன்ற உறுப்பினர் குற்றச்சாட்டிற்கு நிலம் விற்பனை நிறுவனம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த புளிச்சம்பள்ளம் கிராமத்தில் புதுச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக தனியார் நிறுவனம் நிலம் விற்பனை மனைப்பிரிவு அமைந்துள்ளது. இந்நிலையில் நேற்று வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் அந்த நிலம் முறைகேடாக அரசு அனுமதி இல்லாமல் விற்பனை நடைபெறுவதாக குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து நில விற்பனை நிறுவனம் தற்போது அதற்கு மறுப்பு தெரிவித்து அவர்களிடம் அரசு உரிய அனுமதி பெற்று அனைத்து துறைகளும் உரிய அனுமதி பெற்றுதான் நிலம் விற்பனை நடைபெற்று வருவதாகவும் சட்டமன்ற உறுப்பினரின் குற்றச்சாட்டிற்கு முற்றிலும் தவறு என்றும் மறுப்பு தெரிவித்துள்ளனர்.
வில்லியனூர் மேற்கு போக்குவரத்து காவல்துறை சார்பில் புதிய குற்றவியல் சட்டங்கள் இன்று முதல் அமல் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாடு முழுவதும் ஐந்து புள்ளி அறுபத்து ஐந்து லட்சம் போலீசார், சிறை, நீதித்துறை அதிகாரிகள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு இச்சட்டங்கள் குறித்து பயிற்சியளித்து தயார்படுத்தும் நடவடிக்கையில் மத்திய உள்துறை அமைச்சகம் விடுக்கப்பட்டுள்ளது. வில்லியனூர் மேற்கு போக்குவரத்து காவல்துறை ஏற்பாட்டில் இச்சட்டம் குறித்து போக்குவரத்து காவல்துறை தெற்கு மற்றும் மேற்கு எஸ் பி மோகன்குமார் தலைமையில் இச்சட்டம் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஆய்வாளர் செந்தில் கணேஷ், உதவி ஆய்வாளர் பாஸ்கர் உட்பட போலீசார், பொதுமக்கள், வியாபாரிகள், என்ஜிஓக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டங்கள் குறித்து கையேடு புத்தகம் வெளியிடப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் புதிதாக அமல்படுத்தப்பட்டுள்ள மூன்று குற்றவியல் சட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விளக்க கூட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் புதிய மூன்று குற்றவியல் சட்டங்கள் இன்று அமலுக்கு வந்துள்ளன. இந்த சட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை மத்திய அரசு முன்னெடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி காவல்துறை சார்பில் புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அனைத்து காவல் நிலையங்களிலும் பொதுமக்கள் உடனான கூட்டம் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. உருளையன்பேட்டை, பெரியகடை, லாஸ்பேட்டை, ஒதியஞ்சாலை உட்பட பல்வேறு காவல் நிலையங்களில் வாழை மரம் மற்றும் தோரணம் கட்டி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் அரசியல் கட்சியினர், தன்னார்வலர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கேட்டு நியமன மற்றும் பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் டிஜிபி அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். புதுச்சேரியில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முப்பது சட்டமன்ற உறுப்பினர்களுடன் மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்களும் உள்ளனர். இவர்களில் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி என பலருக்கும் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசு விழா நிகழ்ச்சிகள் என்று அனைத்திற்கும் துப்பாக்கி ஏந்திய போலீசாருடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் வலம் வருகின்றனர். ஆனால் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக் பாபு, வெங்கடேசன், ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகிய மூன்று பேருக்கும் இதுவரையிலும் போலீஸ் பாதுகாப்பு அளிக்கப்படவில்லை. இதனால் இவர்கள் மூன்று பேரும் தங்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கேட்டு டிஜிபி அலுவலகத்தில் தனித்தனியாக மனு அளித்தனர்.
மரப்பாலம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி நடைபெற உள்ளதால் மின் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நாளை மின்தடை ஏற்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மரப்பாலம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் நாளை கீழ்கண்ட இடங்களில் மின்தடை ஏற்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எல்லையம்மன் கோவில் தோப்பு, காளியம்மன் கோவில் தோப்பு, ஜெயராம் செட்டியார் தோட்டம், தாமரை நகர், ராஜராஜன் வீதி, முருகசாமி நகர், ஈஸ்வரன் கோவில் தோப்பு, இந்திரா நகர், பாரதிதாசன் வீதி, பிரான்ஸ்வா தோப்பு, ஏழை பிள்ளையார் தோப்பு ஆகிய பகுதிகளில் காலை பத்து மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை மின்தடை ஏற்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் சேவை வரி தினத்தையொட்டி நடைபெற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை கூடுதல் ஆணையர் பிரசாந்த் குமார் கார்க்லா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் சேவை வரி ஜிஎஸ்டி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலையில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து ஆண்டுதோறும் ஜூலை மாதம் சேவை வரி தின நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை திடல் அருகே உள்ள சேவை வரி அலுவலகம் முன்பு தொடங்கிய சைக்கிள் பேரணிக்கு மத்திய சேவை வரியின் ஆணையர் பத்மஸ்ரீ தலைமை வகித்தார். பேரணியை கூடுதல் ஆணையர் பிரசாந்த் குமார் காகில்லா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியானது கடற்கரை சாலை, செஞ்சி சாலை, எஸ் வி பட்டேல் சாலை, முத்தியால்பேட்டை, மணிக்குண்டு, கருவடிக்குப்பம், கிழக்கு கடற்கரை சாலை, ராஜீவ்காந்தி சிலை சதுக்கம், கோரிமேடு, ஜிப்மர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளின் வழியாக சென்று மீண்டும் சேவை வரி அலுவலகத்தை வந்தடைந்தது. இதில் திரளானோர் கலந்து கொண்டு சேவை வரி குறித்து பதாதைகளை ஏந்தி சென்றனர்.
Puducherry Rotary Club of Heritage சங்கத்தின் ஒன்பதாம் ஆண்டு நிர்வாகிகள் பதவியேற்பு விழா புதுவை ஆனந்தா இன் ஹோட்டலில் நடைபெற்றது. Puducherry Rotary Club of Heritage சங்கத்தின் ஒன்பதாவது ஆண்டு நிர்வாகிகள் பதவியேற்பு விழா புதுவை ஆனந்தா இன் ஹோட்டலில் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி ஹெரிடேஜ் ரோட்டரி சங்கத்தின் தலைவராக போன் மார்டன் பில்டர்ஸ் பங்குதாரர் ஜோதிராம், செயலாளராக காவல்துறை உதவி ஆய்வாளர் அருள்குமார், பொருளாளராக விருப்ப ஓய்வு பெற்ற அரசு தலைமை ஆசிரியை சுஜாதா பிஸ் ராஜா ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் தலைமை சிறப்பு விருந்தினராக Srishti foundation director Karthikeyan Ganesan John இருபத்தி ஏழு மண்டல உதவி ஆளுநர் டாக்டர் மேரி ஸ்டெல்லா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த புதுச்சேரி ஹெரிடேஜ் ரோட்டரி சங்க பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு ஹெரிடேஜ் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் டாக்டர் சரவணகுமார், அரசு வழக்கறிஞர் Ramamoorthy, Anbazhagan, Mukundan, Manivannan, doctor Supriya, doctor Meena, doctor Kavipriya,
மனோஜ், சிவகுமார், திரு சந்திரன், விவேகானந்தன், கண்ணன், மணி, சதீஷ் மற்றும் ராஜ்பாபு, சீதாபதி மற்ற ரோட்டரி கிளப் சங்க நிர்வாகிகளும் குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை வாழ்த்தி சிறப்பித்தனர். ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக உருளையன்பேட்டை தொகுதியில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை ஆய்வு செய்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலத்துறையின் மூலமாக உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சங்கோதி அம்மன் கோவில் பகுதியில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, மின்துறை மூலம் புதிய மின்கம்பங்கள் அமைக்கும் பணி மற்றும் பொதுப்பணித்துறை மூலமாக புதிய குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இன்று பணிகள் நடைபெறும் இடத்திற்கு அதிகாரிகளோடு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது ஆதிதிராவிடர் நலத்துறை, பொதுப்பணித்துறை மற்றும் மின்துறை அதிகாரிகள் உட்பட தொகுதி மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகளும் உடனிருந்தனர். புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தொடர்ந்து நான்காவது வாரமாக கல்வி சார்ந்த உபகரணங்களை வழக்கறிஞர் ஐயப்பன் வழங்கினார். புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் உள்ள அவரது அலுவலகத்தில் ஏழை எளிய மற்றும் பெற்றோர்கள் இல்லாத மற்றும் ஊனமுற்றவர்கள் பெற்றோர்களாக கொண்ட அரசு பள்ளி மாணவர்களுக்கு மற்றும் பராமரிப்பு இல்லாத அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேவையான கல்வி சார்ந்த உபகரணங்களை தொடர்ந்து வழக்கறிஞர் ஐயப்பன் அவர்கள் வழங்கி வருகிறார். மேலும் மே மாதத்தில் மட்டும் மொத்தமாக முப்பத்தி ஒரு நாட்களுக்கு மாணவர்களுக்கு தேவையான கல்வி சார்ந்த உபகரணங்களை வழங்கினார். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயனடைந்தனர். இதன் ஒரு பகுதியாக ஞாயிற்றுக்கிழமைகளில் மாணவர்களுக்கு தேவையான கல்வி சார்ந்த உபகரணங்களை தொடர்ந்து வழங்கி வருகிறார். இதன் தொடர்ச்சியாக இந்த நான்காவது ஞாயிற்றுக்கிழமையான நேற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தேவையான கல்வி சார்ந்த உபகரணங்களை வழக்கறிஞர் ஐயப்பன் அவர்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி மணவெளி தொகுதியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்து மூன்று லட்சம் மதிப்பிலான பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு வட்டார வளர்ச்சி அலுவலகம் அரியாங்குப்பம் வட்டாரம் சார்பாக மணவெளி தொகுதி பூர்ணாங்குப்பம் பகுதியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்தி மூன்று லட்சம் மதிப்பில் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதன்படி பூர்ணாங்குப்பம் பகுதியில் வீரப்பன் குளம் முதல் உப்பனாறு வரை உள்ள வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்தும் பணியை சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர் நற்குணன் மற்றும் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள், பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு, விவசாய அணி பொதுச் செயலாளர் சக்திபாலன், பாஜக தொகுதியின் முன்னாள் தலைவர் லட்சுமிகாந்தன் உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு மூன்று நூல்களை வெளியிட்டார். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் வீர தமிழரசி வேலுநாச்சியார் சமூக இயக்கம், puducherry கலை முதியோர் இல்லம் இணைந்து நடத்திய கண்ணதாசன் பிறந்தநாள் விழா, கலை முதியோர் இல்லாண்டு விழா, நூல் வெளியீட்டு விழா, கவியரங்கம் என்று முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கவியரசரின் குரல் நயம், பாவேந்தரின் தனியுடைமை, தமிழ் தேசிய பொது உடைமை மற்றும் ஆண்டு விழா நூலினை வெளியிட்டார். பின்னர் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து பகுதிக்குட்பட்ட பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கினார். மேலும் நலிந்தவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலிய பெருமாள், மத்திய சிறை காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் வீர தமிழரசி வேலுநாச்சியார் சமூக இயக்க நிர்வாகிகள், பொதுமக்களும் கலந்து கொண்டனர். மணவெளி தொகுதியில் விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக புதிதாக வாங்கப்பட்ட டிராக்டரை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் இயக்கி வைத்து விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் பகுதியில் உள்ள டி என் பாளையம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக புதிதாக வாங்கப்பட்ட டிராக்டரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அவர்கள் இன்று இயக்கி வைத்து விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தார். இந்நிகழ்ச்சியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க தலைவர் சுகாத்தியா, இயக்குநர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் உட்பட விவசாயிகள் திரளாக கலந்து கொண்டனர். டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்தியா வென்றதற்கு ஆழ்கடலில் தேசிய கொடி ஏந்தி நீச்சல் வீரர்கள் இந்திய அணிக்கு வாழ்த்தை கொண்டாட்டமாக தெரிவித்தனர். புதுவையில் ஸ்கூபா டிரைவிங் பயிற்சி நடத்தி வருபவர் அரவிந்த் தருண்ஸ்ரீ. இந்தியா சார்பில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் ஒவ்வொரு முறையும் வீரர்கள் சாதனை படைக்கும் போது அதனை தனது குழுவுடன் இணைந்து ஆழ்கடலில் வித்தியாசமான முறையில் கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார். டி டுவெண்டி தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி பதினேழு வருடங்களுக்கு பிறகு உலக கோப்பையை வென்றது. இதனை கொண்டாடும் வகையில் இந்திய அணி வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஆழ்கடல் நீச்சல் பயிற்சி வீரர் அரவிந்த் தருண்ஸ்ரீ தனது குழுவினருடன் புதுச்சேரி அருகே கடலில் ஐம்பது அடி ஆழத்திற்கு சென்று சுமார் நாற்பது நிமிடங்களுக்கு மேலாக கிரிக்கெட் விளையாடியும் இந்திய தேசிய கொடியை ஆழ்கடலுக்குள் எடுத்து சென்று இந்தியா வெற்றி பெற்றதை கொண்டாடினார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை முன்னிட்டு அமமுக தலைமை நிலைய கழக நிர்வாகிகள் தேர்தல் பணிக்குழு ஆலோசனைக் கூட்டம் முண்டியம்பாக்கத்தில் நடைபெற்றது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை முன்னிட்டு விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தலைமை நிலைய கழக நிர்வாகிகள் தேர்தல் பணிக்குழு ஆலோசனைக் கூட்டம் Mundiyampakkam A to B hotel வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கோவிந்தராஜ் தலைமை தாங்கினார். கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வானூர் கணபதி மற்றும் கழக தொழில்நுட்ப ஆண்கள் பிரிவு செயலாளர் முத்துக்குமார் ஆகியோர் முன்னிலை வகிக்க, தலைமை கழகத்தின் சார்பில் தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்களான கழக துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோமிகி மணியன், கழக துணை பொதுச் செயலாளர் சண்முகவேலு, கழக துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி செந்தமிழன், கழக பொருளாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வீரபாண்டி செல்வம், கழக தேர்தல் பிரிவு செயலாளர் பார்த்திபன், புதுச்சேரி மாநில செயலாளர்கள் எஸ் டி சேகர், முருகன் மற்றும் அனைத்து தேர்தல் பணிக்குழு நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், பல்வேறு அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளும் கிளை கழக ஒன்றிய கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கியதோடு தீய சக்தியான திமுகவை இடைத்தேர்தலில் வென்றெடுக்க கடுமையாக உழைக்க வேண்டுமென்ற தீர்மானத்தோடு வாக்கு சேகரிக்க கழக பொதுச் செயலாளர் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் பங்கு பெறும் பொதுக்கூட்டங்களை பெருவாரியான மக்களை அழைத்து வந்து சிறப்பிப்பது என்றும் முடிவெடுக்கப்பட்டது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.